லெஃப்ட் ஹேண்டு ஷோல்டரும் பேக் கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் மேலே அங்கேயும் சரியான பெயின்னா சிவியர் பெயின்னா எதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, தொண்டெல்லாம் ஏறி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒன்பதரை ஆகுது. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நைட்டெல்லாம் உடம்பு சரியில்லை, தூக்கமும் இல்லை, கேஸ் ஆகிட்டு ஒரே பெயின், அதாவது இடது கை வலி, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு மூணு மணிக்கு மேலே தான் தூங்கினேன் நைட்டு. இப்போ அதனால் எட்டு வரைக்கும் தூங்கிட்டேன் காலையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா பண்ணியிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வெங்காயம் போட்டு பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ராகி சேமியா எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டு. இப்போ தான் போட்டேன், ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது. இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே தேங்காய் வந்து துருவுறதுக்கு தண்ணியில் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால தண்ணியில் போட்டுருக்கேன். இப்போ வந்து இட்லிக்கு உண்டான அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், கால் ஸ்பூனு. நல்லா பெசரிக்கலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக போட்டு கால் ஸ்பூன் ஒன்று பெசரி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி தட்டு வச்சுட்டு அதில் ஒரு துணியை அலசி போட்டுருக்கேன். அப்படியே போட்டு விட்டுடலாம். ரொம்ப நேரம் தண்ணியில் ஒரு நாள் மாவு மாதிரி ஆகிடும். ஒரு டூ மினிட்ஸ் கூட வேண்டாம். போட்டு அப்படியே அலசி எடுத்துட்டு உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு வேக வச்சிட வேண்டியது தான். இதை அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு துணி போடலாம். மேலே மேலே ஒரு துணி போட்டால் வந்து வறண்டு போகாமல் இருக்கும், அதுக்காக தான். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், வெந்துடும். இங்கே வந்து தேங்காய் வந்து துருவிக்கலாம். இது வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டேன். அதில் ஏலக்காய் ஒன்று போட்டுக்கலாம், ஒன்றோ ரெண்டோ கூட போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் எவ்வளோ வேணால் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து கம்மியாக தான் போடணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு போதும் நான் போட்டுருக்கேன். இங்கே வந்து தேங்காய் துருவி கொண்டு வந்துட்டேன். நீங்கள் வேணால் அந்த ப்ரௌன் கலர் பார்ட்டெல்லாம் சீவிட்டு வேணால் பண்ணிக்கோங்க, வெள்ளையாக இருக்கும். நம்ம வந்து ராகி சேமியா புட்டு தான் பண்ணுறோம், அதனால பரவாயில்ல, அந்த கலர் இருந்தால் நான் போட்டுட்டேன். நீங்கள் ஒயிட் கலரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த மேலே இருக்க அந்த ஓடோட பகுதியை எடுத்துருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கும், ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த தேங்காய் துருவலையும் அது மேலேயே போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. வெந்து பச்சையாக போடுறத விட இது கொஞ்சம் மணமாக இருக்கும், அதுக்கு தான் போடுறேன். மேலேயே போட்டு விட்டுட்டு அவ்வளோதான். அதை அப்படியே மூடிட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ தான் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு மூணு நிமிஷம், மொத்தம் அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கணக்கு. இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இருக்கோம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்ப நேரமாக வேக வைக்க வேண்டாம். இந்த சேமியா வந்து தெரியும் சட்டுன்னு வெந்துடும். ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து பாத்திரத்தில் போட்டுடலாம். வந்து எடுத்துட்டேன். நான் மேல் தட்டில் வைக்காமல் கீழ் இட்லி தட்டில் வச்சு வச்சுட்டேன் இல்லையா, அதனால் எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சூடாக இருக்குது. இப்போ நம்மளோட ராகி சேமியா புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது இது. இது கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இல்லை சுகர், உங்களுக்கு விருப்பம் என்ன வேணுமோ அதை வச்சு நீங்கள் வெல்லம் எது வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கூட கொஞ்சம் நெய் போட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இவ்வளவும் யாரும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால நான் இப்போ வந்து கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன் இதுலேருந்து. ராகி சேமியா புட்டு. இங்கே வந்து இட்லி உப்புமா.
இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நெய் போடலாம். நெய் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி உப்புமா வச்சிடலாம். இது வந்து கொஞ்சமாக ராகி சேமியா போட்டு வச்சாச்சு. இப்போ இங்கே வச்சாச்சு, சாப்பிடலாம். போய் வந்து நம்ம ராகி சேமியா புட்டு சாப்பிடலாம். நல்லாயிருக்கு. நாட்டு சர்க்கரை போட்டு நெய் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இட்லி உப்புமாவை. பார்த்தீங்கன்னா மணி ப ஒன்றே கால் ஆகுது. சப்பாத்தி இப்போ தான் டின்னர் பாக்ஸ்க்காக சுட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் என்ன இவங்க உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, பொய்யோ இல்லை உண்மையாக நீங்கள் நினைக்கலாம். உண்மையாகவே நைட்டு ஃபுல்லாகவே எனக்கு உடம்பு சரியில்லை. படுக்கும்போது நல்லா தான் படுத்தேன். கடைசியில் இப்போ தூக்கம் வரல. அது இந்த யூடியூப்பு அது இது நம்ம சேனல் வச்சுருக்கிறதுனால அதுலேயே கொஞ்சம் நானே தான் ஆன்லைன் ஆள் பார்க்கறது. எனக்கு எந்த வித ஹெல்ப்பும் இல்லை. நான் சொல்லியிருக்கேன், ஏதாவது வந்து வீடியோ வந்து சமைக்கிறது நான் தான், ஷூட் பண்ணுறதும் நானே தான், அதை எடிட் பண்ணுறதும் நானே தான், அப்லோட் பண்ணுறதும் நானே தான். இதுலேயே வந்து ஒரு நாளெல்லாம் எனக்கு ஓடி போயிடுது. நான் வந்து பெருசாக வந்து லேப்டாப்பு அதெல்லாம் வச்சு நான் எதுவுமே வந்து அப்லோட் பண்ணலை. எல்லாமே இந்த செல்லு மூலியமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்து பார்த்து தலைவலி வேறு அதிகமாகுது. அது இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை, எப்பவுமே தூக்கம் இல்லாத மாதிரி நேற்று இல்லை. ஒன்றரை மணிக்கு சரி தூக்கம் நல்லா வருது, கண்ணை சொருகுது, கண்ணெல்லாம் அப்படியே வீங்கின மாதிரி இருக்குது. பட் தூக்கம் வரவே இல்லை. சரி சொல்லிட்டு ஒன்றரைக்கு படுக்கலான்னு கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் தூங்கியிருக்க மாட்டேன். பார்த்தீங்களா, இதான் பெரிய கதையாக போகுது ராமாயண மாட்டேன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கட்டும் தான். பட் எனக்கு ஒன்றும் ஆகலை. இருந்தாலுமே நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சம்டைம்ஸ் வந்து இதுவே வேறு ஏதாவது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுதுன்னு நிறைய நான் படித்தேன். அதுக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து நைட்டு எப்பவுமே சில நாளைக்கு அப்படி இருக்கும். நேற்று அந்த மாதிரி நைட்டில் தான் அந்த மாதிரி ஆகுது. சடனாக பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருக்கிற இடது தோள் தோள்பட்ட கை வந்து பயங்கர பெயின். லெஃப்ட் ஹேண்டு ஷோல்டரும் பேக் கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, லெஃப்ட் மேலே அங்கேயும் சரியான பெயின்னா, சிவியர் பெயின்னா ஊன்ற அளவுக்கு ஒரு பெயின்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பெயின் என்னால் முடியவே இல்லை. படுத்தா அப்படியே இந்த பெட்டு வந்து கல் மேலே படுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வெயிட் மொத்தமாக அந்த ஷோல்டரில் பட்டு படுக்கும். எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் பெயின். என்னால் ஒன்றுமே முடியல. எழுந்து உக்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்கு. அப்புறம் படுத்தாக்க ஒரு மூச்சு முட்டா போல இருக்கு. எனக்கு வேற எதுவும் வீசிங்க இந்த மாதிரியெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. சுகர் மட்டும்தான் ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எழுந்து உட்காந்து என்னால் முடியலை. ஒன்றரை ஆயிடுச்சு, ரெண்டுமே ஆயிடுச்சு. அப்புறமா போய் ஒரு நல்ல ஒரு ஆயில் வந்துச்சு, பெயின் கலர் ஆயில். அது போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு உட்காந்தா அந்த நெடியா என்னன்னு தெரியல, எதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. தொண்டெல்லாம் எரியுது.
தொண்டையே எரியுது, இரும்பல் வருது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறமா வந்து தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு என் பொண்ணு எழுந்தா என்ன என்ன கேட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்புறம் பேன் மாத்திரை என்னோட மார்னிங் எப்பவுமே எடுக்கிறது நான் பேனு அது மாதிரி எடுத்திருப்பேன் ரெகுலராக. திருப்பி இந்த மாதிரி பிரச்சனை திருப்பி போய் ஒரு பேன் எடுத்து பேன் மாத்திரை எடுத்துக்கிட்டு ஈனோ ஒரு சேஷை வருது இல்லைங்க பேக்கெட், அது வந்து ஒரு டம்ளர் தண்ணி போட்டு கலக்கி குடிச்சிட்டு அது மேலேயே ஜெருசில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் குடிச்சு எல்லாம் குடிச்சிட்டு படுத்தாலும் என்னால் முடியல. உடம்பு வந்து செம்ம டயர்டு. உடனே ஒரு பத்தே நிமிஷத்துல உடம்பு ஃபுல்லாக டல்லாகி ஓவர் டயர்ட்னஸ் பார்த்துக்கோங்க, நடக்க முடியாத அளவுக்கு வயிறு ஃபுல்லாக உப்புன மாதிரி ஆயிருக்கு, கல் மாதிரி இருக்கு. வயிற்றுக்கிட்ட வேற வலி வேறு. எப்பவுமே அந்த மாதிரி தான் எனக்கு கேஸ் மாதிரி வரும், வேற வேற சிம்டம்ஸ் மாதிரி வரும். இந்த வாட்டி இந்த ரெண்டு மூணு முறையாக இப்படி வருது. இந்த சடனாக ஃபுல் ஷோல்டர் பெயின் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே வரும், எல்லாமே வலிக்கிற மாதிரி ஷோல்டரும் கொஞ்சம் வலிச்சிட்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பெயினே சிவியர் பெயின். சப்பாத்தி எடுத்துடலாம். இது வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி வச்சு விட்டுடலாம். ஆறுன உடனே தான் எப்பவுமே மூடணும் நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டும்போது மாத்திரம். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், சூடாக கட்டுறோம் சூடாக கட்டுறோம் ஹாட் கேஸில் அந்த மாதிரிலாம் கட்டுறோம். பட் இந்த மாதிரி நார்மல் இதில் கட்டும்போது நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஆற வச்சு தான் கிண்ணத்தெல்லாம் நல்லா வந்து டிஃபன் பாக்ஸை கழுவி காய வைக்கணும். இங்கே வந்து நான் என்ன சமையல் பண்ண இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்பவும் போல் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொன்னேன்ல. எனக்கு ரைஸு இப்போ தான் வெந்து வாமர் போயிருக்கு. இங்கே வந்து குடமிளகாயும் தக்காளியும் போட்டு தொக்கு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு மூணு முட்டை பாயில் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். இங்கே மூணு சப்பாத்தி டின்னர் பாக்ஸுக்கு. இது வந்து பிரண்டை துவையல் எடுத்து பண்ணது இருக்குது, நான் அதை தான் போட்டு சாப்பிட போகிறேன். இது வந்து காலையில் செஞ்ச இட்லி உப்புமா. இது வந்து சமோசா கடையில் வாங்குது. இது வந்து என்னோடய டாட்டர் வந்து இதை விட்டு சாப்பிட போகிறாங்க. இப்போ என் பையனுக்கு வந்து இது. இப்போ வந்து நம்ம வந்து டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இது என்ன இதை வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் வச்சாச்சு, ஒரு முட்டையும் அதுவுமே. இப்போ அதை மூடி வச்சிடலாம். அடுத்து இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அப்படியே உக்காந்து உட்காந்து இருந்து அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக்கு தான் நான் தூங்கினேன். தூங்கி காலையில் ஒரு எட்டு வரைக்கும் தூங்கி எந்திரிச்சிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா நிறையா வந்து நம்ம படிக்கிறோம் கேட்குறோம், இதெல்லாம் விஷயங்களை பார்க்கும்போது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ இந்த பயத்திலே இன்னும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இந்த ப்ராப்ளம் ஆகுது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அன்டைம் வந்து நம்ம வந்து எங்கேயும் வெளியே போகிற மாதிரி இல்லை. எங்கள் வீட்டில் என் சன்னு வந்து செப்பரேட்டாக இருக்கிறதுனால எனக்கு எதாவது பிரச்சனைனா அது ரொம்ப பயம் எனக்கு. இப்படியே என் பொழப்பு நைட்டு ஓடிச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லையாட்டம் இருக்குது. யாரும் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. கேஸ் ப்ராப்ளமாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இன்றைக்கி தயிர் தான் வச்சு நான் சாப்பிட்றதா முடிவு பண்ணேன்.